கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நவம்பர் மாதம் அதிகாலையில் தேவனுடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிற அன்பான தேவ பிள்ளைகள் யாவரையும் ஆண்டவருடைய நாமத்தில் நான் வரவேற்றுக் கொள்கிறேன். கடந்த 10 மாதங்களாக அநேகருடைய காரியங்கள் அனுகூலமாகாமல் இருந்திருக்கலாம். சிலருடைய காரியங்கள் சாதிச்சிருக்கலாம். 10 மாதங்களில் தேவன் நம்ம நினைத்தது அநேகம் தடைப்பட்டிருக்கலாம். நிச்சயமாக சொல்றேன், இந்த 11வது மாதத்துல கர்த்தர் உங்களோடு பேச வந்திருக்கிறார். வாசிப்போம். 2 நாளாகமம் 26வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசிப்போம். யாராவது வாசிங்க.
கோபுரங்கள் மேலும்
கோபுரங்கள் மேலும்
அலங்க கோடிகள் மேலும்
அலங்க கோடிகள் மேலும் நின்று அம்புகளையும் பெரிய கற்களையும்
நின்று அம்புகளை பெரிய கற்களையும் பிரயோகிப்பதற்கு நிபுணரான தொழிலாளிகள்
பிரயோகிக்க நிபுணரான தொழிலாளர்கள்
கற்பித்த எந்திரங்களையும் அவன் எருசலேமில் உண்டாக்கினான்.
கற்பித்த இயந்திரங்களையும் அவன் எருசலேமில் உண்டாக்கினான்.
அப்படியே அவன்
அப்படியே அவன் கீர்த்தி வெகு தூரம் பரவிற்று.
கீர்த்தி வெகு தூரம் பரவிற்று. அவன் பலப்படும் மட்டும் ஆச்சரியமாய் அவனுக்கு அது அனுகூலமாயிற்று.
அவன் பலப்படும் மட்டும் ஆச்சரியமாய் அவனுக்கு அனுகூலம் உண்டாயிற்று. அப்போ இதுல இன்னைக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை பலப்படும் மட்டும். அநேகர் பலவீனத்தில் இருக்கிறீங்க. சரீர பலவீனம், பினான்சியலி பலவீனம், வேலையில எதிர்பார்த்த டோர் ஓப்பன் ஆகாதது, நாம் நினைத்த காரியங்கள் தடைப்பட்டிருப்பது, வீடை கட்டி குறையில இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா அது காரணம் இருக்கா, எப்படி அனுகூலமாயிற்று அப்படின்னா 5வது வசனத்தை வாசிக்கணும். எப்படி தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாயிருந்த சகரியாவின் நாட்களில் தேவனை தேட மனது இறங்கி இருந்தான்.
தேவனுடைய தரிசனங்களின் புத்திமானாய் சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனதிறங்கியிருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை
அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்கச் செய்தார். அப்போ ஒருவேளை 10 மாதம் நம்ம சரியாய் தேவனை தரிசிக்க மாட்டிருக்கோம். நம்ம அநேக மனிதர்களை தேடி இருக்கிறோம். அதான் அங்க உண்மை. ஒரு சின்ன சோதனை, ஒரு சின்ன கஷ்டம். இங்க பாத்தீங்கன்னா உசியா தேவனை தேடின போது அவன் காரியங்களை வாய்த்தது மட்டுமல்ல, கர்த்தர் அவனுக்கு துணையாய் நின்றார். அதுல பாத்தீங்கன்னா 7வது வசனத்துல அழகா சொல்லியிருக்கோம், தேவன் அவனுக்கு துணை நின்றார். நான் சொல்றேன், நீங்க பலப்படுவதற்காகவே கர்த்தர் உங்களுக்கு துணையாய் நிற்பார். நம்ம ஒரு சின்ன காரியத்துல தினமும் சும்மா சிம்பிளா அப்படி நினைத்து பாருங்க, நான் எவ்வளவு நேரம் தேவனை தேடினேன், எவ்வளவு நேரம் மனுஷனுக்கு பின்னால அவனை திருப்திப்படுத்துறதுக்கு போனேன். ஏன்னா எசேக்கியேல்ல அதை கொஞ்சம் வித்தியாசமா சொல்லியிருப்பார். வாசிப்போம். எசேக்கியேல் எழுதுற புஸ்தகம் 47வது அதிகாரத்துல பாருங்க, மனுப்புத்திரனேன்னு சொல்லி சொல்லி இருப்பார். மனுப்புத்திரன் யாரு கர்த்தரை தேடுகிறானோ அவனுக்கு கூட அவர் எப்படி இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6வது வசனம் வாசிப்போம். 40 அவர் என்னை நோக்கி, மனுப்புத்திரனே இதை கண்டாயா என்று சொல்லி என்னை நதியோரமாய் திரும்ப நடத்தி கொண்டு போனார்.
அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இதை கண்டாயா என்னை நதியோரமாய் திரும்ப நடத்தி கொண்டு
10 மாதங்கள் வறட்சியை சந்தித்திருப்பீர்கள். சிலருக்கு அனுகூலம் அற்ற சூழ்நிலை இருந்திருக்கலாம். முதல்ல அனுகூலம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றி. முதல் காரியம் வெற்றி. நாம் தொட்ட காரியம் ஜெயமாய் மாறுவது, சக்சஸ் ஆகிறது. 2 நன்மை, பெனிஃபிட்ஸ். 3 ஆதாயம், நமக்கு அது ஃபேவராக இருப்பது. 4 சாதகம், பார்த்தீங்கன்னா காரிய சித்தி, உதவி, அநேகருடைய ஹெல்ப்பு. நான் சொல்றேன், இந்த மாதத்துல ஆண்டவர் இப்படி அனுகூலத்தை உங்களுக்கு கட்டளையிடுவார். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்துல நீங்க 10 மாதங்கள் தடைப்பட்டிருக்கலாம், வருடங்களாய் மாதங்களாய் அநேகம் தடைப்பட்டிருக்கலாம், பலவீனத்தில் நீங்க இருந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் இன்று பலப்படுத்துகிற கர்த்தராய் உங்களுக்கு தரிசனமாகிற கர்த்தர் சொன்னார் பாருங்க, மனுப்புத்திரனே, நம்மளை பார்த்து சொல்றார், இதை பார்த்தியா, அவன் அவனை இனி இதுவரையிலும் இல்லை, இந்த 11வது மாதத்துல நான் அவனை நதிக்கரையில நடத்தி வருவேன், 12வது மாதம் நீ கனி கொடுப்பாய். சாட்சி சொல்லுவீங்க. அநேகர் அநேகர் கர்த்தருக்கு எதையாவது செய்யணும்னு செய்வீங்க. ஏன்னா நன்மைகளை உங்களை தேடி வரும். தடைப்பட்ட அநேக காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாய் முடியும், சாதகமாய் முடியும், ஃபேவரா முடியும். நீங்க நினைத்தது நினைத்தபடி நடக்கும். அது மட்டும் இல்லை, 9வது வசனத்துல பாருங்க, 7வது வசனத்துல பாருங்க, நான் நடந்து வருகையில் இதோ நம்ம கூட ஒருத்தர் நம்ம நடந்து போகும்போது மனுப்புத்திரனே இதை கண்டாயான்னு சொன்னார்ல, அந்த கர்த்தர் கூட வருவார்.
வருகையில் நதியோரத்தில்
அவர் வர என்ன சொல்றார் பாருங்க, 2 பக்கமும் வெகு திரளான விருட்சங்கள் உண்டாயிருக்கும். இதுவரை ஹாட் சீசனை சந்தித்திருப்பீங்க. இனி நல்ல கிளைமேட், நல்ல காலநிலை, செழிப்பான ஒரு இடத்துக்குள்ள கொண்டு வருவார். அப்போ செழிப்பு எப்பொழுது இல்லாமல் போகிறதுன்னா, எசேக்கியேல் 37வது அதிகாரத்துல அந்த வசனத்துல பாத்தீங்கன்னா 3வது வசனத்துல பாருங்க, அவர் என்னை நோக்கி,
அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, எலும்புகள் உயிரடையுமா?
அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். அதற்கு நான், கர்த்தராகிய ஆண்டவரே, அது தேவரீர் அறிவீர்.
அதற்கு நான், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அறிவீர் என்றேன்.
ஒரு மனுஷன் கவலை ஆட்கொள்ளும் போது, தோல்வியை சந்திக்கும் போது, சாதகமற்ற சூழ்நிலையை சந்திக்கும் போது அவன் அநேக முறை அதை திரும்ப திரும்ப முயற்சித்து தோல்வியை சந்தித்த போது கவலைப்படுகிறான். சரீரம் வாடி போகிறது, எலும்பாக மாற்றப்படுகிறான், காய்ந்து போன சூழல் இருக்கலாம். காரணம் என்னன்னா, மனுஷனுக்கு பின்னாலேயே போயிட்டு இருந்தீங்க. இந்த 11 மாசமும் 10 மாதமும் நீங்கள் மனிதருக்கு பின்னால போயிருக்கலாம். மனுஷனுக்கு முகத்தை திருப்திப்படுத்துறதுக்காக பேசியிருக்கலாம். மனுஷனை சந்தோஷப்படுத்துறதுக்காக அவன் சொன்னதை கேட்டிருக்கலாம். நான் இன்னைக்கு சொல்றேன், இந்த 11வது மாதத்துல நீங்க கர்த்தருக்கு பின்னால வாங்க, கர்த்தரை தேடி பாருங்க, உங்கள் காரியம் வாய்க்கும். எப்படி உசியாவுடைய காரியம் வாய்த்ததோ அதே போல உங்க காரியம் வாய்க்கும். ஏன்னா கர்த்தர் உங்க கூட இருப்பார். 2 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 7வது வசனத்துல பாருங்க, கர்த்தர் யாரோடு இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. இதுதாங்க சாதகமான சூழ்நிலை. 2 ராஜாக்கள் 18:7 வாசிப்போம்.
ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார்.
ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார், உங்களோடு இருந்தார், எசேக்கியாவோடு இருந்தார். ஏன் எசேக்கியா கர்த்தரை தேடினான், ஆலயத்தை பழுது பார்த்தான், சுவிசேஷத்தை சொன்னான், பாடகரை நடத்தினான். அவன் கர்த்தரை தேடினதுனால் கர்த்தர் அவன் கூட இருக்கிறார். அதாங்க ஒரு பெரிய ஒரு நல்ல சாட்சியான ஒரு வார்த்தையை நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை. ஆகிய கர்த்தர் அவனோடு இருந்தார். 5வது வசனத்துல பாருங்க,
அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய
அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையிலே
அவனுக்கு முன் பின்னும்
அவனுக்கு முன்னும் பின்னும் யாரும் இல்லை,
யூதாவின் ராஜாக்களெல்லாம் அவனைப் போல் ஒருவரும் இருந்தது.
ஒருத்தனும் இல்லையா. நம்ம எல்லாம் மனுஷனுக்கு நம்பி தான் போறோம். இங்க பாருங்க, மனுஷனுக்கு மேல நம்பிக்கை வைத்தீங்க தோத்துருவீங்க. ஆனா ஃபேவர் ஆகாது, காரியம் வாய்க்காது. ஆனால் நீ கர்த்தருக்கு மேல நம்பிக்கை வைத்து தினமும் ஒரு மணி நேரம் கர்த்தருக்கு செலவு பண்ணி பாருங்க. காலையில 2 பாட்டு பாடி குடும்ப ஜெபத்தை பண்ணி பாருங்க. நீங்க கர்த்தரை தேடி பாருங்க. அப்போ அந்த நம்பிக்கை வரும்போது அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவர் கற்பித்த பாதையில போனான். அதனால கர்த்தர் கூட இருந்தார். 7வது வசனத்துல பாருங்க, அவன் போகிற இடம் எங்கும், அதை வாசிங்க 7. ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார்.
ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார். அவன் போகிற இடம் அனுகூலமாயிற்று.
அவன் போகிற இடம் எங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று. அப்போ இந்த மாதம் நீங்கள் எங்க போனாலும் உங்களுக்கு கர்த்தர் அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார், சாதகமாக்கி தருவார், சக்சஸா முடித்து தருவார், காரிய சித்தி ஆக்கி தருவார். நிச்சயமா விசுவாசிங்க, கர்த்தரோடு கூட போங்க. இந்த கானாவூர் கல்யாணத்துல இயேசு வந்தார். அங்க ஒன்று குறைவுபட்டது.
அங்க திராட்சரசம் குறைவுபட்டு சொன்ன உடனே கர்த்தர் அந்த கர்த்தரை தேடி இயேசுவை தேடின உடனே இயேசு உடனே கற்சாடியை நிரப்புங்கன்னாரு. நிரப்புனாங்க. தண்ணீர் ரசமாய் மாறிட்டு. சாதகமாச்சா இல்லையா? அனுகூலமாச்சா இல்லையா? குறைவுகளை நிறைவாக்குகிற கர்த்தர் சொல்லுகிறார், நீ கர்த்தரையே தேடி வந்தீங்கன்னா உங்களுடைய காரியங்கள் நிறைவாகும், காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இன்னும் ஒரு காரியத்தை கூட பார்த்துருவோம். 1 கொரிந்தியருக்கு எழுதின புஸ்தகம் 16வது அதிகாரம். நான் சொல்றேன், உங்களுக்கான டோர் ஓப்பன் ஆயிடுச்சு. 10 மாதங்களா நீங்க தட்டிட்டே இருந்திருப்பீங்க. ஆண்டவரே ஆச்சரியமாய் இந்த 2 நாளாகமத்துல அதுல சொல்லப்பட்ட வசனம் தான், அவன் பலப்படும் மட்டும் நீங்க ஸ்ட்ராங் ஆகிறத வரை இந்த உலகத்துல எல்லா மனிதரை விட உங்களை ஐஸ்வர்யவான் ஆக்கி நீங்க பலப்படும் மட்டும் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். இது எப்படி நடந்து தெரியல, நான் கேட்ட சேலரி விட கூடுதல் சேலரியில எனக்கான டோர் ஓப்பன் ஆயிருக்கு. பாருங்க, 1 கொரிந்தியர் 16:9 வாசிப்போம். 1 கொரிந்தியர் 16வது அதிகாரம் 9வது வசனத்தை வாசிங்க.
ஏனெனில் இங்கே பெரிதும்
ஏனெனில் இங்கே பெரிதும் அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது.
அனுகூலமான
நல்லா புரிஞ்சுடுங்க. விரோதம் செய்து இருப்பான், பொறாமையில இருப்பான், போட்டியாள இருப்பான், அவன் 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 உங்களுக்கு இடத்தில் கொடுப்பான். ஒன்றும் உங்களை சேதப்படுத்துவது இல்லை. ஏன்னா கர்த்தர் உங்களுக்கு பெரிதும் அனுகூலமான ஃபேவரான கதவை ஓபன் பண்ணி இருக்கிறார். இதுவரை நான் ஒரு பிளேட்டை பேசியிருந்தேன், டெய்லி 20 அப்ளிகேஷன் போடுறேன், கிட்டத்தட்ட ஒரு 200 அப்ளிகேஷன் போட்டிருப்பேன், 200 இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், அதில் எனக்கு செலக்டட் அது ஒன்றுன்னு. நான் சொல்கிறேன், நீ எதிர்பார்த்து அப்ளை பண்ண, அந்த பிள்ளை சொன்னா நான் 20 கேட்டேன், எனக்கு 40 கொடுத்துருக்காங்கன்னு. இப்போ நீங்கள் கேட்குறத விட ஒன்றுக்கு டபுளாக நல்ல அனுகூலமான கதவு திறக்கப்பட்டிருக்கு. போங்க, இந்த மாதம் சக்சஸாக முடிக்க போறீங்க. இதுவரை உங்களை கீழே தள்ளிட்டே இருப்பாங்க, பொறாமையில உங்களை வேண்டான்னு வெறுத்திருப்பாங்க, உங்களுக்கு என்னெல்லாம் தவறா சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு சொல்றேன், அவங்களுக்கு மேல நீங்க எதுல எல்லாம் வெட்கப்பட்டீங்களோ, எந்த மனிதர்களால் வெட்கப்பட்டீங்க, அவங்க மேல கர்த்தர் உங்களுக்கு ஓப்பன் ஆக்கி வைப்பார். பாருங்க, 2 கொரிந்தியருக்கு எழுதின புஸ்தகம் 2வது அதிகாரம் 12வது வசனத்தின் கடைசி வரிய வாசிப்போம். கர்த்தராலே
கர்த்தராலே எனக்கு கதவு திறக்கப்பட்டிருக்கிறீர்.
இந்த கதவு, நான் சொல்றேன், அடைக்கப்பட்ட வாசல், உங்களை வெளியேற்றி அடைக்கப்பட்ட வாசலை கர்த்தர் திறக்கிறார். அது கர்த்தராலே திறக்கப்படுகிறது. எப்படி யோபுக்கு அடைக்கப்பட்ட வாசலா இருந்தது, எல்லாரும் வருத்தாங்க, எல்லாரும். ஆனா தேவன் சொன்ன வார்த்தை, அவனை போல உத்தமன் சன்மார்க்கனும் ஒருத்தனை இல்லை, அவனை போல பூமியில ஒருத்தரே இல்லை, அவனை போல நல்லவன் ஒருத்தனே இல்லை. அவனுக்கு சோதனை வந்த போது எல்லாரும் கைவிட்டாங்க. இந்த சோதனை அனுமதித்தது கர்த்தர். ஒருவேளை நீங்க 10 மாசம் சோதிக்கப்பட்டிருக்கலாம். நிச்சயமா சொல்றேன், இந்த சோதனை உங்களுக்கு பெரிய பொன்னாக விளங்க பண்ணுவார். ஏன்னா யோபு தான் சொல்றார், நான் போகிற பாதை அவர் அறிவார். இந்த 11வது மாதத்துல நீங்க போகிற பாதை தெரியுங்க. என்ன காரியத்துக்காக போறீங்க, எந்த காரியத்துக்காக போறீங்க, அந்த காரியத்துல கர்த்தர் கூட வருவார். ஏன்னா அந்த கதவு கர்த்தரால் திறக்கப்பட்டிருக்குது. உங்களுக்கான டோர், உங்களுக்கான வாசல் ஒருத்தரும் தடைப்படுத்த முடியாது, அடைக்க முடியாது. ஏன்னா திறந்த வாசல்ல கர்த்தர் கொண்டு செல்ல அவர் உங்களுக்காக வாசலை தட்டுவார். வெளிப்படுத்தல் 3 சொன்னது போல, வாசப்படியில் நின்று தட்டி கொண்டு இருக்கிறேன், ஒருவனின் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால். நான் சொல்றேன், நீங்க போறதுக்கு முன்ன உங்களுக்காக ஏசப்பா போய் அந்த கதவை தட்டி திறந்து வழிகளை திறந்து பாதைகளை செவ்வை பண்ணுவார். மார்க் 1:2 சொன்னது போல, இதோ ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன், அவர் உனக்கு முன்னே இப்ப வழியை திறப்பார். நான் சொல்றேன், ஆச்சரியமா இருக்குது, எப்படி முடிஞ்சு? நான் எதிர்பார்க்கல இந்த சேலரிய, நான் எதிர்பார்க்கல இந்த காரியம் இவ்வளவு சக்சஸா முடிக்க முடியும்னு. இந்த பத்திரப்பதிவு நான் ஒரு இடம் வாங்குறதுக்காக பிரயாசப்பட்டேன், எனக்கு பத்திரப்பதிவு தடையா இருந்தது, எப்படி முடிந்துன்னு தெரியல. திருமணங்கள் தடைப்பட்டிருக்கு, அது எப்படி முடிந்துன்னு தெரியல, ஆச்சரியமா இருக்கு, திடீர்னு முடிஞ்சு. புத்திர பாக்கியத்துக்காக வருஷங்களாக நாட்களாக நீங்க போராடி இருக்கலாம். நான் சொல்றேன், சகரியாவை பார்த்து சொன்னார், பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. இன்றைக்கு சொல்றேன், உங்க ஜெபத்தை கேட்டார், உங்க கர்த்தரை தேடும் போது உங்களுடைய காரியம் வாய்க்கும், அது ஆச்சரியமா இருக்கும், அனுகூலமாய் முடியும். இந்த காரியம் நிச்சயமா சொல்றேன், யாவும் உங்களுக்கு அனுகூலமாக கர்த்தர் மாற்றி தந்து உங்களை வழி நடத்துவார். ஜெபிப்போம். எங்கள் நல்ல தகப்பனே, தர்மையான நாளுக்காய் ஜெபிக்கிறோம். இந்த மாதம் எங்களுக்கு கதவுகள் அனுகூலமாய் திறக்கப்படுகிறதப்பா. உசியா கர்த்தரை தேடி நாளுக்கு காரியம் வாய்த்தது. நீங்க துணையா நின்னீங்க. பிரயாசப்படுறாங்க பலப்படுறதுக்காக, வீடு கட்டுறதுக்கு, லோனுக்கு, பினான்சியலி ஆண்டவரே நிறைய கடன்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி கொடுக்க வந்துட்டீங்கப்பா. நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டாய். பொக்கிஷ வானத்தை திறப்பேன், அது ஒரு டோர். அந்த டோர் உனக்காக திறக்கிறார் கர்த்தர். ஆண்டவரே இன்னைக்கு சொல்லி இருக்கிறீங்க, நான் போகிற இடமெல்லாம் எனக்கு அனுகூலமாகும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு மணி நேரமும் நிச்சயமா சொல்றேன், கர்த்தர் உங்கள் காரியத்தை ஆண்டவரே நீங்க அனுகூலமாக்கி தருகிற கர்த்தர் அல்லவா.
ஆச்சரியப்படும்படி அற்புதமாக ஆண்டவர் எங்களுக்கு இந்த காரியங்களை வாய்க்க பண்ணி இந்த மாதத்துல எங்கள் இல்லங்கள் மகிழ்ச்சியா இருக்க, எங்க சபையில ஆத்துமாக்கள் நிரம்பி வர, புதிய ஆத்துமாக்கள் ஆச்சரியப்படும்படி வந்து சேர ஆண்டவர் எங்களோடு இடைப்படுங்க. இந்த சபையோடு கூட வாங்க. கர்த்தர் அப்படி எங்களை ஆசீர்வதித்து நன்மை செய்ய வேண்டும் என்று உங்க திருப்பாதம் பணிந்து கேட்கிறோம். ஆண்டவரே, எங்க ஊழியத்துக்கு ஒத்தாசையா இருக்கிற உள்நாட்டுல வேலை செய்கிற பிள்ளை இருக்காங்க, வெளிநாட்டுல வேலை செய்கிற பிள்ளை இருக்காங்க. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த மாதம் அவர்களுக்கு அனுகூலமாக யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுங்க. ஆண்டவர் எங்களுக்கு டிசம்பர்ல நடக்கிற கன்வென்ஷனை கர்த்தர் அதை ஆசீர்வதித்து நன்மை செய்யுங்க. 6 7 டிசம்பர் 6 7 நடக்கிற கன்வென்ஷன்ல நீங்க கூட இருந்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று உங்க திருப்பாதம் பணிந்து கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.